அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நாம் எண்ணுகிற எண்ணம் தான் நல்ல எண்ணமாக இருந்தால் நமக்கு நல்லதே நடக்கும், இல்லைன்னா நமக்கு கெட்டதாக நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட முக்கியம் என்னென்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க நல்லவங்களாக இருக்கணும். அவங்க கொஞ்சம் கெட்டவங்களாக இருந்தால் கூட நம்ம வாழ்க்கை அதோ கதி தான். அப்படி சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளால் நமக்கு நல்லதும் கெட்டதும் வாழ்க்கையில் நடந்துதான் ஆகும். அந்த உறவுகளுக்காகத்தான் ஓடி ஓடி உழைச்சி பணத்தை சம்பாரிச்சுக்கிட்டு இருப்போம், சாகிற வரைக்கும் சம்பாரிச்சுக்கிட்டு இருப்போம். அதுதான் வாழ்க்கையினுடைய விதி என்று ஆகிவிட்டது. அப்படிப்பட்ட உறவுகளே அந்த பணத்தை கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த உறவுகள் மூலமாக நல்லது நடந்தால் எப்படி இருக்கும்? இது எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த ஜோதிடத்தின் வாயிலாக இந்த 5 பேர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்லவர்களாக, உங்களுக்கு பணத்தை கொடுக்கும் பண அதிர்ஷ்டக்காரர்களாக, மேலும் இந்த 5 பேர் மூலமாக வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத மாபெரும் ஒரு மாற்றம் கண்டிப்பாக நடைபெறும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசி புதனுடைய ராசி, அஸ்த நட்சத்திரம் சந்திரபகவானுக்குரிய நட்சத்திரம். அப்போ எப்படி பார்த்தாலும் வாக்கிலும் பேச்சிலும் புத்தியிலும் சாமர்த்தியம் சாணக்கியத்தனம் உங்களிடம் உண்டு. அப்போது எவ்வளவு நீங்கள் கேர்ஃபுல்லாக கவனத்தோடு நீங்கள் பேசினாலும் சில உறவுகள் உங்களுக்கு விதண்டாவாதம்னு சொல்லுவோம், எதிர்த்து பேசுவோம். சில உறவுகள் உங்களை பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காமலும் இருக்கத்தான் செய்வாங்க. அதே வார்த்தையால் கூட பிரச்சனைகள் சண்டை சச்சரவு வரலாம். ஓகேங்களா? அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக ஜோதிட சாஸ்திரப்படி கவனிக்க வேண்டியது இரண்டாவது நட்சத்திரம், அதாவது உங்களோட நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் சித்திரை. சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா அது செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுடைய பிற நட்சத்திரங்கள் மிருகசிரிஷம் மற்றும் அவிட்டம். அப்போ இந்த 3 நட்சத்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சித்திரை, அவிட்டம் மற்றும் மிருகசீரிஷம். இந்த நட்சத்திரங்கள்லாம் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் A to Zன்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய படிப்பு முதல் பணம் சொத்து வரை எடுக்கக்கூடிய முயற்சிகளில் பெரிதளவு வெற்றியும் லாபமும் கிடைக்கும். ஸோ இந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருக்கீங்க, வாங்குறதுக்கு முயற்சி பண்ண கண்டிப்பாக கிடைக்கும். பேங்க் லோனுக்கு எழுதி போடுங்க, கண்டிப்பாக பேங்க் loan கிடைக்கும். சம்பள உயர்வுக்கு நீங்கள் கம்பெனியில் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியான தொடக்கம், தொழில் ரீதியான முயற்சி நல்லபடியாக நடக்கும். ஸோ இந்த 3 நட்சத்திரம் என்றைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் உங்கள் கைக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கிற மாதிரி கிரகங்களும் சாதகமான சூழ்நிலைகளும் சந்தர்ப்பமும் சாதகமாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் உங்களோட முயற்சி உழைப்பு கண்டிப்பாக போட்டுத்தாகணும். ஓகேங்களா? ஸோ இந்த 3 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள் அன்னைக்கு ஒரு சொத்து விஷயம் வாங்குறதா இருந்தாலும் சரி, அல்லது சொத்து தகராறு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. ஓகேங்களா? எப்படி பார்த்தாலும் இந்த 3 நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு உங்கள் கைக்கு பணம் வரப்போவது உறுதி. ஓகேங்களா? மேலும் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக அவங்க மூலமாக அவங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ உங்கள் வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தவர்களாக இருப்பார்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ட்விஸ்ட் இருக்கும் அவங்க மூலமாக. அது நல்ல விதமாகவே இருக்கும். அவங்களால உங்களுக்கு பெரிய அளவு பெனிஃபிட் இருக்கும். ஓகேங்களா? இது போக செவ்வாயினுடைய ராசிகள்னு சொன்னால் மேசம் மற்றும் விருச்சகம். அப்போ இந்த மேச ராசியில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க மூலமாகவும் உங்களுக்கு, அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மறைமுகமான வழிகளில் பண வரவை கொடுக்கக்கூடியவர்கள், மறைமுகமான உதவி செய்யக்கூடியவர்கள், உங்களுடைய காரியங்களில் வாழ்க்கையில் மிக முக்கியமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய விஷயத்தில் இவங்களோட ஒத்துழைப்பு பங்கீடு கண்டிப்பாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த 5 பேர், அதாவது மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மேசம் மற்றும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்க. ஸோ இந்த 5 பேர் மூலமாக பண ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் கூட வேலை பார்த்தாலும் சரி, உங்களுடைய முதலாளிகளாக இருந்தாலும் சரி, உங்களோட பதவி உயர்வில் இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட நபர்கள் இருந்தால் இவங்களோட ஒரு பழக்க வழக்கத்தை கனிவாக வைத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. அவங்களும் ஒரு பெனிஃபிட் இருக்குது. மேலும் இந்த 3 நட்சத்திரம் நான் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த நட்சத்திரம் வர நாளை கூட நோட் பண்ணி வச்சு அந்த நாளில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயம் பண விஷயத்திலும் சரி, உறவுகள் விஷயத்திலும் சரி பிரச்சனைகள் தீரும். இதுபோக செவ்வாய்க்கு உரிய செவ்வாய்க்கிழமை, ஓகேங்களா, அந்த செவ்வாய்க்கிழமை வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையில் முருகனுடைய வழிபாடுகள் தவறாமல் பண்ணுங்க. முருகனை எந்த அளவுக்கு அஸ்த நட்சத்திரம் வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு செல்வமும் அதே நேரத்தில் உறவுகளும் உங்களோடு பிணைப்போடு இருக்கும். ஓகேங்களா? ஸோ முருகன் வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. மேலும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் எப்பெல்லாம் செவ்வாய் புத்தி வருதோ, ஓகேங்களா, அந்த புத்தி வர காலகட்டங்களில் கண்டிப்பாக பண ஆதாயம், பண வரவுகள், சொத்துக்கள் சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏற்பட்டாலும் வரவு விஷயத்தில் தடை இருக்காதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட புத்தி காலகட்டத்தையும் பயன்படுத்திங்க, விட்டுற வேண்டாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.